முன்னொரு காலத்தில் பாண்டிய நாட்டில் இனியன் என்ற வாலிபன் வாழ்ந்து வருகிறான். சுறுசுறுப்பானவனாகவும் மற்றவர்களுக்கு உதவும் குணமுள்ளவனாகவும் இருக்கும் இனியன் காளி தேவியின் தீவிர பக்தனாக இருக்கிறான். இவன் வயதைச் சேர்ந்த மற்ற இளைஞர்கள் அனைவரும் பொழுதுபோக்கு சம்பந்தமான விஷயங்களில் மூழ்கி கிடக்கும் போது இவன் மட்டும் அந்த ஊரில் இருக்கும் காளி தேவியின் கோவிலிலேயே தனது நேரத்தை கழிப்பான். இந்த சூழலில் திருமண வயதை எட்டிய இனியன் அதே காளி கோவிலில் திருப்பணிகளை செய்து கொண்டிருக்கும் மாலதி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறான். திருமணத்திற்கு பிறகு இனியனும் மாலதியும் மிகவும் சந்தோஷமான ஒரு மன வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். இருவரும் ஒன்றாக சேர்ந்து காளி கோவிலுக்கு பூஜைகளையும் சிறப்பாக செய்து வருகிறார்கள். இந்த சூழலில் திடீரென ஒரு நாள் மாலதிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. இதனால் பதறிப்போன இனியன் உடனடியாக அந்த ஊரில் இருக்கும் வைத்தியரை கூட்டி வந்து மாலதிக்கு வைத்தியம் பார்க்கிறான். ஆனால் நாளுக்கு நாள் மாலதியின் உடல்நிலை மோசமடைந்து அவள் படுத்த படுக்கையாகவே மாறிவிடுகிறாள். ஒரு கட்டத்தில் மாலதி இனிமேல் உயிர் பிழைக்க மாட்டாள் என்ற உண்மையை அந்த வைத்தியர் இனியனிடம் சொல்லிவிடுகிறார். வைத்தியர் சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த இனியன் மாலதியின் காலடியிலேயே விழுந்து கதறி அழுகிறான். அந்த இடத்திலேயே எனது உயிரை கொடுத்தாவது எனது மனைவியின் உயிரை காப்பாற்றுவேன் என்றும் அவன் சபதம் செய்கிறான். அந்த நிமிடமே தான் உயிருக்கும் மேலாக நேசிக்கும் காளிதேவியின் கோவிலுக்கு செல்லும் இனியன், என்னிடம் இருந்து எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள், எனது மனைவியின் உயிரை மட்டும் எனக்கு திருப்பி கொடுத்துவிடு என்று சொல்லி காளிதேவியின் காலில் விழுந்து கதறி அழுகிறான். தொடர்ந்து 8 நாட்கள் கடுமையான வேண்டுதலுக்கு பிறகு இனியனுக்கு காளிதேவி காட்சி கொடுக்கிறாள். அப்போது காளிதேவி இனியனை பார்த்து, பக்தனே, எனது நிபந்தனைக்கு நீ கட்டுப்பட்டால் உனது மனைவியின் உயிரை நான் திருப்பி தருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று கூறுகிறாள். அப்போது இனியன் காளிதேவியிடம், எனது மனைவியின் உயிரை நான் காப்பாற்றுவதற்காக எந்த நிபந்தனைக்கும் கட்டுப்பட தயாராகவே இருக்கிறேன் என்று சொல்கிறான். அப்போது காளிதேவி இனியனை பார்த்து, வருகிற அமாவாசை அன்று உனது தலையை எனக்கு காணிக்கையாக தருவதாக நீ ஒப்புக்கொண்டால் உனது மனைவியின் உயிரை நான் இப்போதே காப்பாற்றுகிறேன் என்று சொல்கிறது. காளிதேவி தனது தலையை கேட்டது இனியனுக்கு அதிர்ச்சியாகவே இருந்தாலும் தனது மனைவியின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக காளிதேவியிடம் தலையை தருவதாக சத்தியம் செய்து கொடுத்துவிட்டு இனியன் வீட்டுக்கு வருகிறான். இனியன் வீட்டுக்குள் காலடி எடுத்து வைத்த அடுத்த நொடியே அவனது மனைவி நோய் குணமாகி புத்துணர்ச்சியுடன் எழுந்து நிற்கிறாள். இதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்த இனியன் தனது மனைவியை அழைத்துக் கொண்டு காளிதேவி கோவிலுக்கு வந்து காளிதேவிக்கு நன்றி சொல்கிறான். அதே நேரம் நமது தலையை காளிதேவிக்கு தருவதாக சொல்லிவிட்டோம், ஆனால் நமக்கு பிறகு நமது மனைவியின் வாழ்க்கை என்னாகும் என்ற கவலை இனியனை வாட்டத் தொடங்குகிறது. இதனால் ஒவ்வொரு நாளும் இனியனுக்கு நரகமாகவே கழிகிறது. அவனால் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். இந்நிலையில் காளிதேவி கெடு விதித்திருந்த அமாவாசையும் வந்துவிடுகிறது. உடனே இனியன் தனது நெருங்கிய நண்பன் ஒருவனையும் தனது மனைவியையும் அழைத்துக் கொண்டு காளிதேவியின் கோவிலுக்கு வருகிறான். கோவிலுக்கு வந்த அவன் மனைவியையும் நண்பனையும் கோவிலுக்கு வெளியே நிறுத்திவிட்டு தனியாக கோவிலுக்கு உள்ளே சென்று காளிதேவியின் முன்னால் போய் நின்று கொண்டு, தேவியே, உனது நிபந்தனைப்படி எனது தலையை கொடுப்பதற்காக வந்துள்ளேன். ஆனால் எனது மரணத்திற்கு பிறகு எனது மனைவியை என் நண்பன் மணந்து கொள்ள வேண்டும். அதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிவிட்டு அங்கிருந்த ஒரு வாளை எடுத்து தனது தலையை வெட்டி காளிதேவியின் முன்னால் வைத்துவிட்டு, இனியன் மாண்டு போகிறான். கோவிலுக்கு சென்ற இனியன் நீண்ட நேரமாகியும் திரும்பி வராததால் அவனை தேடி அவனது நண்பன் செல்கிறான். அப்போது கோவிலுக்கு உள்ளே இனியன் தலை வெட்டப்பட்ட நிலையில் பிணமாக கிடப்பதை பார்த்து நண்பன் அதிர்ந்து போய் நிற்கிறான். உடனே சுதாரித்துக் கொண்ட அவன் நண்பனின் மனைவியை அடைவதற்காக நண்பனையே கொன்று விட்டான் என்று இந்த உலகம் நம்மீது அல்லவா பழி போடும் என்று நினைத்து அதே வாளால் தனது தலையையும் வெட்டி கொண்டு இனியனின் நண்பனும் மாண்டு போகிறான். நண்பர்கள் இருவரும் கோவிலுக்குள் சென்று வெகு நேரம் ஆகிவிட்டதால் இனியனின் மனைவி தனது கணவனை தேடி கோவிலுக்குள் வருகிறாள். அங்கே தனது கணவனும் அவரது நண்பனும் தலை வெட்டப்பட்ட நிலையில் பிணமாக கிடப்பதைக் கண்டு இனியனின் மனைவி கதறி அழுகிறாள். உடனே சற்று யோசித்த அவள், கணவர் இல்லாத இந்த உலகில் நான் வாழ மாட்டேன் என்று சொல்லி அதே வாளை எடுத்து தனது தலையையும் வெட்டி கொள்ள முயற்சி செய்கிறாள். அந்த சமயத்தில் அவள் முன் தோன்றிய காளிதேவி அவளை தடுத்து நிறுத்தி, பக்தையே, கணவனும் மனைவியும் ஒருவருக்காக இன்னொருவர் உயிரை கொடுக்கும் அளவிற்கு பாசத்தை வைத்துள்ளீர்கள். அந்த பாசத்தை பார்த்து நான் பூரித்து போய்விட்டேன். பக்தர்களின் உயிரை காப்பாற்றுவதுதான் தெய்வத்திற்கு அழகு. உங்கள் பாசத்தை சோதிப்பதற்காகவே உனது கணவனிடம் நான் தலையை கேட்டேன் என்று சொல்லி இனியனுக்கும் அவனது நண்பனுக்கும் காளிதேவி உயிரை திருப்பிக் கொடுக்கிறாள்.